அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஆவணி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்பது நவகிரகங்களின் ராஜாவான சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிறப்பான மாதத்தில் ஆவணி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்து மதத்தை கடைபிடிப்போர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு விசேஷமான பூஜை. ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வாஸ்து நாளாக இருக்கிறது. இந்த வாஸ்து நாளில் நீங்கள் மனை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். சாஸ்திர முறைப்படி வாஸ்து நேரம் மதியம் 2:31 முதல் 4:01 வரை உள்ளது. மதிய நேரத்தில் மனை முகூர்த்தம் செய்ய மன வருத்தம் உள்ளவர்கள் அதிகாலை 6:35 முதல் 7:35க்குள் சுக்கிரன் ஓரையில் மனை முகூர்த்தம் செய்து கொள்ள சுபம். இந்த மாதத்தில் தேய்பிறை முகூர்த்தங்கள் 4ம் வளர்பிறை முகூர்த்தங்கள் 4ம் என 8 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. வளர்பிறை முகூர்த்தங்கள் ஆவணி 11, 12, 13, 19 என்று 4 நாட்களும், தேய்பிறை முகூர்த்தங்கள் 4, 5, 26, 29 என்று 4 முகூர்த்தங்களும் உள்ளன. இதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் என்று நாம் பார்த்தோம் என்றால், மிதுன ராசியிலே சுக்கிரனும் குரு பகவானும், கடக ராசியிலே புதனும், சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும், கன்னி ராசியிலே செவ்வாயும், வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன செய்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனராசி நேயர்களே வணக்கம். இந்த மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசி, செல்லமான ராசி. பெரும்பாலும் இந்த மீன ராசியிலோ மீன லக்னத்திலோ ஒரு வீட்டின் கடைசி குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குடும்பம் படுஜோரான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் குழந்தை பிறந்தாச்சுன்னா கொஞ்சம் சிரமம் தாங்க. கடைசி குழந்தை பிறந்தால் மிகச் சிறப்பாக மிகச் செமையா இருக்கும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. இந்த ஆண்டு முழுவதுமே அப்படியே ஏழரை சனி தான் ஓடிக்கிட்டு இருக்கும். எல்லாத்தையும் கடந்து தானே நம்ம மனிதனுடைய வாழ்க்கை. இன்பம் மட்டும் நிறைந்தது வாழ்க்கை இல்லை. இன்பம் துன்பம் மேடு பள்ளம் இது நிறைந்ததுதான் வாழ்க்கை. இந்த மாதம் எப்படி இருக்கிறது? இந்த மாதத்தை பொறுத்து நம்ம என்ன மாதிரி ஜமாளிச்சுக்கலாமா, என்ன மாதிரி செய்துக்கலாமா, எந்த கிரகமாவது சுபமான இடத்துல இருக்குதா, எந்த கிரகத்தாலா லாப நன்மை அடைந்துருவோமா அப்படின்னா, உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். 2ஆம் அதிபதி 7இல் இருந்தால் கூட்டாளியால் லாபம் கிடைக்கும், மனைவியால் லாபம் கிடைக்கும், பெண்களுக்கு கணவனால் லாபம் கிடைக்கும். மனைவியின் நகையை அடமானம் வைத்தோ அல்லது மனைவியின் வழியிலிருந்து ஒரு கடன் வாங்கியோ தொழிலை அபிவிருத்தி செய்து மேன்மை அடைய, நண்பரிடமிருந்து ஒரு கடன் வாங்கியோ அல்லது நண்பனோடு சேர்ந்து ஒரு தொழில் செய்தோ நண்பனிடம் உதவி பெற்றோ ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை இந்த மாதம் கட்டாயம் அமைத்து தரும் மீனராசிக்காரர்களுக்கு.
அடுத்து 3, உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 5ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கே சென்று விடுகிறார். 3ஆம் அதிபதி 4இல் இருந்து 5ஆம் இடத்திற்கு செல்கிறார். அப்ப இளைய சகோதரர்கள் உங்களை விட்டு கொஞ்சம் தூரம் சென்று சம்பாதித்து உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உதவுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். 4ஆம் இடத்தில் குரு பகவான், ராசிநாதனே 4ஆம் இடத்தில் இருக்கிறார். தாய்க்கு வயிறு சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பித்தம் சம்பந்தமான பிரச்சனை தாயாருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் இருக்குது. வீடு கட்டியாச்சுங்க, அந்த வேலை கொஞ்சம் குறையா இருக்குது, அது முடிக்கவே முடியல, பணம் அங்கிட்டு பிரட்டினா அங்கிட்டு வரல, இங்கிட்டு பரட்டினா அங்கிட்டு வரல, பணம் பற்றாக்குறையா இருக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருக்க மீனராசிக்காரர்களுக்கு வேற எங்கிட்டாவது ஒரு பக்கம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடன் வாங்கியாவது வீடு வேலைகளை பூர்த்தி செய்து செமையான சிறப்பான வாழ்வியல் வாழ்க்கை முறையை அமைச்சுக் கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுக்கும். அடுத்து உங்கள் ராசிக்கே 5, 5ஆம் அதிபதி சந்திரனையும் உங்க ராசியில வந்து மீன ராசியில இருக்கிறீங்க. இப்போ 5ஆம் அதிபதி ராசியில் இருக்கும்போது உங்களுக்கு முதல் குழந்தையாக பெண் குழந்தை பிறப்பது உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சியை மேன்மையிலிருந்து ஏற்படுத்தி கொடுக்கும். 6இல் சூரியன் 6ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்ப அரசாங்கத்தின் மூலமாக கடன், அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள், அந்த ஊர் முக்கியஸ்தர், ஊர் பெரிய மனிதன் மூலமாக உங்களுக்கு உதவி லாப நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. அடுத்து உங்கள் ராசிக்கு 7, ராசி 7ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். அந்த மாதம் முழுவதும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது கூட்டாளியால் லாப நன்மை, கூட்டாளியால் உதவி, இந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாலும் மிகப்பெரிய லாப நன்மை, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏழரை சனி நடக்கிறது, அது ஒரு பக்கம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆவணி மாத பலன் மட்டும்தான். அப்ப பொதுப்படையா நமக்கு சனி சரியா இல்லை அப்படிங்கிற விஷயத்தை கவனத்துல வச்சுக்கிட்டு தான் இந்த உறவுகளை எப்படி வச்சுக்கிறது, உறவுகளால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்ன, இன்னைக்கு உதவி செய்யறாங்க, நாளைக்கு இதையே சொல்லி காட்டி நமக்கு தொல்லைகளை தருவார்களா அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கொண்டு அந்த உறவினுடைய பழைய இயல்பான தன்மை என்ன, என்னோட உதவியை வாங்கலாமா இல்லை வேறொரு உறவுகிட்ட வந்து பார்த்துக்கலாமா அப்படிங்கிறதை முடிவு செய்து கொள்வது உங்களுடைய சமயோகித புத்தியை பொறுத்தது. அதை நீங்க கட்டாயம் நீங்க கடைபிடிங்க. அடுத்து 8, உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப மண் மூலமாக இருக்கக்கூடிய வழக்கு, அத்தை நம்ம சொத்தின் மீதாக போடப்பட்ட வழக்கு, இது மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக நடந்துட்டு இருக்க பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். 9ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். 9 குடைவன் 7இல் இருக்கும்போது அப்பாவளி உறவுகளால் லாப நன்மைகள், அப்பாவளி உறவால் செய்யக்கூடிய தொழில்துறைகள், இது மூலமான விஷயங்களால் லாப நன்மைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்கள் ராசியின் 10ஆம் அதிபதி உங்கள் ராசிநாதனே 10ஆம் அதிபதியாகி 4ஆம் இடத்தில் இருக்கிற அது கேந்திராதிபத்திய தோஷம் என்று ஜோதிட விதிகளில் சொல்லப்படுகிறது. அப்ப ஒரு தொழில் செய்து கொண்டு இன்னொரு தொழில் செய்யலாமா அப்படின்னு ஆசைப்பட்டு ஆர்வப்பட்டு ஏதேனும் ஒன்று செய்ய போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நமக்கு தெரியாத தொழிலில் முதலீடு செய்யக்கூடாது. புதிதாக அறிமுக ஆர்வங்களை நம்பி பெரிய முதலீடு பெரிய விஷயங்களை போட்டு மாட்டிக்கொள்ளக்கூடாது. அது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அடுத்து 11 உங்கள் ராசியின் 11ஆம் அதிபதி சனி பகவானே 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு முன்பு லாபமாக வந்த விஷயங்கள் சேர்த்து வைத்த பணங்களை எல்லாம் நீங்க செலவு செய்யக்கூடிய காலம். இப்ப இடமோ வீடோ மண்ணோ மனையோ ஒரு சுபமான சுப நிகழ்ச்சிகள் சுப விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்தால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சிறப்பானதாக இருக்கும். குழந்தைகளுக்கு காதணி விழா நடத்தணுமா? நடத்துங்க. பழைய வீடு ரீப்ளேஸ் பண்ணியிருக்கீங்களா? அது கிரகப்பிரவேசம் ரெண்டாவது தடவை பண்ணுவோமா? பண்ணிக்கலாம். புதிய வீடு கட்டிருக்கீங்களா? அது கிரகப்பிரவேசம் பண்ணணுமா? மாட்டும் பண்ணிக்கலாம். புதிய தொழிலோ செய்து இருக்க தொழிலை ஆல்ட்ரேஷன் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக நீங்கள் ஆல்ட்ரேஷன் அந்த மாதிரி விஷயங்களை செய்துக்கலாம். என்ன செய்யக்கூடாது? கிராமம் வயல்வெளி இருக்கிறோம், நாங்கள் வந்து புதுசாக போர் போடலாமா அப்படின்னா போடக்கூடாது. ஆடு மாடுகளை கொஞ்சம் மந்தையான வச்சுக்கலாமா? உயிருள்ள ஆடு மாடு பண்ணைகள் ஃபார்ம்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை உருவாக்கிக்கலாமா அப்படின்னா அதை கொஞ்சம் செய்யக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் குறைத்து கொண்டு மற்ற விஷயங்கள் மீது நீங்கள் முதலீடு செய்து ஆள் வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக செமையானதாக இருக்கும். இந்த மீன ராசியிலே இருக்கக்கூடிய புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அந்த 3 நட்சத்திரக்காரர்களும், இந்த புரட்டாதி குருவினுடைய நட்சத்திரம். குரு பகவான் 4ஆம் இடத்தில் கேந்திர பலம் பெற்று போயிருக்கிறார். சுபகிரகங்கள் கேந்திர பலம் பெறுவது அவ்வளவு சிறப்பில்லை. ஆனால் தாயோட உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம். சனி பகவான் 12ஆம் இடத்திலே ராகுவோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இவர்கள் சுப விரய செலவுகள் செய்வதற்கான வாய்ப்பு விஷயங்கள் உண்டு. அதுதான் வீடு மண் மனை சம்பந்தமான விஷயங்களை செலவு செய்து கொள்ளுங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் இந்த ராசிக்கு 5ஆம் இடத்திலே இருக்கிறார். பழைய சொத்து பட்டா சிட்டா பதிய வேண்டியதை பதிஞ்சு கொள்ளலாம். டாக்குமெண்ட் அடமானம் இருந்தால் அதை மீட்டு புதிய கடன் புதிய வாய்ப்பு விஷயங்களை வந்து ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஏழரை சனி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. விரய சனி நடக்கிறது. அடுத்த ஜென்ம சனி, பாதச்சனி. இந்த 5 ஆண்டுகள் சனியுடைய தொந்தரவு தொல்லை இருப்பதால் சனி பகவானை வழிபாடு செய்வது மிகச் சிறப்பானதாக இருக்கும். தொடர்ந்து 48 சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது அல்லது கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்வது இந்த மீனராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நன்றி.